கால் மிதியை மிதிச்சின்னு உள்ள போகிறோம்.
கால் மிதி ஏன் மெரிக்கிற? கால் மிதி அழுக்காயிடுமே.
இப்போ ஒரு மூவி ப்ரொமோஷனில் மஞ்சு வாரியர் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் அதை எடுத்து அவங்களுக்கு வந்து இங்கே இருக்க டிஷ்யூ பேப்பர் எடுத்து அங்கே போடணும்னு சொல்லிட்டு அது முக்கியமான ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது அவங்க கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அந்த அந்த டிஷ்யூ பேப்பர் மேலே தான் இருக்குது. அது அவங்க சீரியஸாக தான் பேசிட்டு இருக்காங்க. டக்குன்னு இதை இவங்க எடுத்தோன்னே எல்லாருமே அவங்கள பார்த்தோன்னே ocd ocd அப்படி சொல்லிட்டு சிரிச்சுட்டு அவங்க எடுத்து போட்டுட்டாங்க. அப்புறம் அந்த கான்வர்சேஷனை கண்டினியூ பண்ணிட்டாங்க.
இல்லை, இங்க ஒரு டிஷ்யூ இருந்தது. ஸோ அது எனக்கு அப்படியே ஒரு அது எப்படியாவது
OCD.
இதை வந்து ஒரு ரோல் மாடல் மாதிரி எடுத்துட்டு எனக்கு ocd எனக்கு ocd அப்படின்னு ஒரு நிறைய பேர் சொல்லிட்டு உண்மையிலே ocd அப்படிங்கிறது எவ்வளவு சீரியஸான ஒரு இஷ்யூ.
எனக்கு ஒரு ocd இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லாரும் அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, ரொம்ப ஹைஜீனிக்காக இருப்பாங்க, அவங்க ரொம்ப ரொம்ப வந்து சூப்பராக வந்து ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொசைட்டில தெரியாம அந்த ஒரு ரெகனைசேஷன் கிடைக்குது. அதனாலேயே வந்து பல பேர் வந்து ocd சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். வெர்பல் ஓரியன்டான ocd கூட இருக்கு. எப்படின்னா சில பேர் வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை பேசினா என்கிட்ட நீங்க பேசாது, நீங்க என்கிட்ட வந்து கோவானா பேசக்கூடாது, இல்லை இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மெனு கார்டை வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி செய்யறதுக்கு ஒரு அப்சஷன், ஏன்னே தெரியாத ஒரு அதீதமான ஒரு ஆர்வம், அதீதமான ஒரு வெறின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் ஒருவேளை இது வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்டா போகும்னா, ஒருவேளை அந்த மாதிரி விஷயத்தை அவங்க செய்யலைன்னா நைட்டு ஃபுல்லாக அவங்க தூக்கம் வரும்.
இவங்க கொடுக்குற டார்ச்சர்ல எனக்கு இப்ப சுத்தம்ன்ற வார்த்தை கேட்டாலே கடுப்பாகுது.
இந்த ஓசிடிங்கிறது எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும்னு சொன்னா, பக்கத்துல இருக்கவங்க யாராவது உட்காந்துருக்காங்கன்னா அவங்க கிட்ட வந்து ரொம்ப தள்ளியே உட்காந்து ஒரு நவீன தீண்டாமைங்கிற அளவுக்கு வந்து ஒரு அன்டச்சபிலிட்டி யூஸ் பண்ற அளவுக்கு அந்த ocd. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா கொஞ்சம் இம்பர்ஃபெக்டாக இருந்தால் ரொம்ப வந்து அப்படியே அதுல வந்து ரொம்ப வந்து அவங்க வந்து பயங்கரமா திணறுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இது ஒரு கேட்டகரி. இது உண்மையிலே ocd இருக்காங்க. பட் ocd இருக்குன்னு சொல்லிட்டு டாமினேட்டிங் பிஹேவியர்ல இருக்கிற ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. இவன் நீங்க நார்சிசிஸ்ட் ஓரியன்டான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ocd இருக்கிற மாதிரி அவங்க காட்டிக்குவாங்க, எனக்கு எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும். ஆனா அவங்க எதையும் பர்ஃபெக்டா வச்சிருக்க மாட்டாங்க.
நான் எதிர்பார்க்குற மாதிரி கத்துக்கல சார்.
இதுக்கு மேல எப்படி பண்ணணும்னு எனக்கும் தெரியல.
மேக்ஸிமம் இந்த ஓசிடியில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நிறைய ஃபியர் ஆஃப் அபாண்டன், கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு பர்சன் இருப்பாங்க. மேக்ஸிமம் ஆர்ஃபனா இருக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. மேக்ஸிமம் அம்மா அப்பா அவங்களுடைய மிகப்பெரிய பாசத்தை வாங்காத ஒரு அளவு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்குலாம் ஒரு கோப்பிங் மெக்கானிசமா வெளியில எனக்குள்ள இல்லாத ஒரு எனக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்கை குறைச்சிக்கிற மாதிரி வெளியில வந்து நான் பர்ஃபெக்டா எல்லாத்தையும் நான்
ஒரு டாக் ஷோல ஒருத்தர் சொன்னார், என் ஒய்ஃப் வந்து சமைக்கும் பொழுது கடுகு செதறி அந்த கேஸ் ஸ்டவ் மேல விழுந்துச்சுன்னா கூட அவங்க தாங்கிக்க மாட்டேன்றாங்க.
இதெல்லாம் என்ன பண்ணணும்னு சொன்னா, ஒருவேளை அந்த ocd பேஷண்ட் வந்து டிஃபென்சிவா இல்லாம இருக்கிறாங்க, எனக்கு அப்படிலாம் கிடையாது, இதுதான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு டிஃபென்சிவா இருந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ நார்மலாக ஒரு வீட்டில் எவ்வளோ டஸ்ட்பின் சார் இருக்கும்? ஒரு 2, 3. எங்கள் வீட்டில் ஹால்லேயே 4 டஸ்ட்பின் இருக்கு.
என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார். அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் வந்து யாராவது ஒருத்தவங்க திட்டாங்கன்னா அவங்களுக்கு ocd. அவங்க யாராவது திட்டாங்கன்னா அவங்களால வந்து அவங்க அடுத்த ஒரு வாரம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ocd அந்த ஒரு மைண்ட் செட்லேயே தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. பரவாயில்ல இவனை வேலை செய்ய வைக்கணும்னா அவனை திட்டா போதும் போல அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முடிவு பண்ற அளவுக்கு வந்து ஈவன் அவங்க எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, எல்லாமே பண்ண ஆரம்பிப்பாங்க.
அவருக்கு இந்த கப்பை வந்து இப்படி வச்சாதான் பிடிக்கும். ஆனா நாங்க எல்லாரும் வேணும்னே அதை வந்து மாத்தி மாத்தி வச்சிருக்கோம். அவர் வந்து யார் இந்த கப்பை எதுக்கு நீ அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்துவாரு. நாங்க அதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருப்போம்.
நமக்கு அது வந்து வெளியில பார்க்கும்போது அது கொஞ்சம் ஜாலியாக ஃபன்னாக இருக்க மாதிரி தெரியும்.
ஃபன்னா இருக்கும்.
பட் அவங்க உள்ள போய் எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னா, தன்னோட இயலாமையை நினைச்சு நிறைய ஃபீல் பண்ணுவாங்க.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் சைக்காலஜிஸ்ட் ராஜ்குமார் பாண்டியன் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
ரீசெண்ட் டேஸ்ல இந்த ocd அப்படின்ற வார்த்தை நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு ocd, எனக்கு OCDன்னு அது ஏதோ ஒரு ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட் மாதிரி சொல்லிக்கிறாங்க. எனக்கு ocd இருக்கு, எனக்கு ocd இருக்கு. அது என்ன சைக்காலஜிக்கல் டிசார்டர் தான் அது. அது வந்து எந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் இருந்தா அது உதவும் ocd?
நார்மலாக வந்து ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் இருக்குது. ஒன்று லாஜிக்கல், இன்னொன்று எமோஷனல் அப்படிங்கிறது. லாஜிக்கலாக ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு இடத்த சுத்தமாக வச்சிருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு இருந்தால் அது ஒரு நார்மலான ஒரு விஷயம் தான். அதை விட இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் போய் அதை கொஞ்சம் ரொம்ப நீட்டாகவும் கொஞ்சம் ரொம்ப கரெக்டாகவும் அக்யூரேட்டாகவும் இருக்கணும்னு நினச்சாலும் அது ரொம்ப நார்மலான ஒரு விஷயங்கள் தான். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. பட் ஓசிடிங்கிறது எந்த எக்ஸ்டென்ட் போகுதுன்னா சம்மந்தமே இருக்காது. ஆக்சுவலி ஒரு விஷயத்த வந்து இங்கே தான் வச்சிருக்கணும் அப்படின்னு எந்த விதமான அவசியமும் கிடையாது.
ஓகே.
அதை வேற இடத்துல கூட வச்சிருந்துருக்கலாம், கேஷுவலாக கூட இருக்கலாம். அப்படி கேஷுவலாக இல்லாமல் எல்லா விதமான விஷயத்தையும் எமோஷ்னலாக வந்து அவங்க கனெக்ட் பண்ணிக்கிட்டு இது இப்படி இருந்தால் தான் நான் சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுவேன், இந்த மாதிரி நான் பேசினா தான் சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுவேன். மற்றவங்க ஈவன் வெர்பல் ஓரியன்டான ocd கூட இருக்குது. எப்படின்னா சில பேர் வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை பேசினா என்கிட்ட நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் என்கிட்ட வந்து போவான்னா பேசக்கூடாது, இல்லை இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மெனு கார்டை வச்சிருப்பாங்க அவங்க.
ஓ,
ஆக்சுவலி ஆமாம், பயன்படுத்தக்கூடாது என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வார்த்தையில கூட சுத்தம் பாக்குறது.
ஓ, இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, ஓகே.
சில பேர்லாம் கொஞ்சம் ஏதாவது இப்போ பேசும்போது ஏதாவது எச்சி தச்சுன்னா அடுத்து அவங்க கிட்ட பேச மாட்டாங்க, சுத்தமாக வந்து அவங்கள அவாய்ட் பண்ணிடுவாங்க.
ஆஹா. ஓகே.
அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் இருக்கக்கூடிய ஒரு மென்டல் கண்டிஷனை தான் நம்ம வந்து அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர்னு சொல்றோம். அதாவது ஒரு விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி செய்யறதுக்கு ஒரு அப்சஷன், ஏன்னே தெரியாத ஒரு அதீதமான ஒரு ஆர்வம், அதீதமான ஒரு வெறின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள். ஒருவேளை இது வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்டாக போகும்னா, ஒருவேளை அந்த மாதிரி விஷயத்தை அவங்க செய்யலைன்னா அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு தூக்கமே வராது.
ஓகே.
அந்த அளவுக்கு அதனுடைய கான்சிக்வன்சஸ்ங்கிறது தான் மேலே வந்து அவங்க பயங்கரமாக வந்து அவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்.
இல்ல, இந்த கிளீனா வச்சுக்கிறது மட்டும்தான் ocd அப்படிதான் நான் எனக்கு தெரிஞ்சு கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்த வேர்பல் ocd அப்படின்றதுலாம் நீங்க எனக்கு சொல்லும்போது ரொம்ப புதுசா இருக்கு. எனக்கு அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா சார்?
எஸ், முழுக்க முழுக்க இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இவங்க இருக்காங்க பாருங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பயங்கரமான இன்செக்யூரிட்டி இருக்கும்.
ஓகே.
இந்த இன்செக்யூரிட்டியை தனக்குள்ள இருக்கக்கூடிய இன்செக்யூரிட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியில இருக்கக்கூடிய பர்ஃபெக்ஷனான விஷயங்களை வச்சு தான் அவங்க தன்னை கன்சோல் பண்ணிப்பாங்க.
அப்படிங்கும்போது வெளியில கூடிய பொருட்களாக இருந்தாலும் சரி, வெளியில கூடிய பர்சன்ஸாக இருந்தாலும் சரி, முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பழகக்கூடிய ஆட்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து அப்படியே பயங்கர ஒரு ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாகவும் சரி, ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கக்கூடிய ஆட்களை தான் வந்து பயங்கரமாக பழகுவாங்க. வெளியில பார்க்கும்போது அவங்க ஹைஜீனிக்காக இருப்பாங்க, உள்ள அவங்க டாக்ஸிக்காக இருப்பாங்கிறது வேற. பட் ஒட்டு மொத்தத்தில் இவங்க ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாகவும் சரி, கம்யூனிகேஷன் ஓரியன்டாகவும் சரி, எல்லா விதமான விஷயத்துலையுமே வந்து பயங்கரமாக ஹைஜீனிக்குங்கிறத தாண்டி அது ஒரு பயங்கரமான பர்ஃபெக்ஷனை வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
அதான் இருக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். மேக்ஸிமம் இவங்க எதிர்பார்க்குற அந்த ரிலேஷன்ஷிப்காகவும் சரி, பேசுகிற விஷயங்களுக்காகவும் சரி, இவங்க எதிர்பார்க்குற விஷயங்கிறது மேக்ஸிமம் அது இம்பாசிபிளாக தான் இருக்கும். யாராலையுமே செய்ய முடியாத விஷயமா மட்டும்தான் இருக்கும். ஆப்போசிட்ல இருக்கவங்க நடிச்சு தான் செய்வாங்களே தவிர அவங்களால அப்படி இயல்பாக இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷனை ஓவரால் கிட்டத்தட்ட ஒரு இம்பாசிபிளான எக்ஸ்பெக்டேஷனை ஆப்போசிட்ல இருக்க பர்சன் மேலே வந்து அவங்க வச்சிருப்பாங்க. அது இந்த வெர்பல் ஓரியன்டான ocd, ரிலேஷன்ஷிப் ஓரியன்டான ocd எல்லாம் வந்து இதில் அதை கனெக்ட் பண்ணிக்க வேண்டியது.
ஓகே. ரிலேஷன்ஷிப் ஓரியன்ட் OCDனா அது
எக்ஸாக்ட்லி. ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஒரு பர்சனுடைய ட்ரேட்ஸ் இருக்கு பாருங்க. இந்த மாதிரியான ட்ரேட்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த பர்சன் கூட நான் பழகுவேன்.
ஓ! ஓகே.
ஈவன் கேஷுவல் ரிலேஷன்ஷிப்பும் அந்த மாதிரி ட்ரேட்ஸ் இருந்தால் மட்டும் தான் நான் பழகுவேன்.
ம், ம், ம்.
அவனுக்கு அந்த மாதிரி ட்ரேட்ஸ் இல்லைன்னா நான் பழகவே மாட்டேன், அவன் கூட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓசிடிங்கிறது எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும்னு சொன்னால், பக்கத்தில் இருக்கவங்க யாராவது உட்காந்துருக்காங்கன்னா அவங்க கிட்ட வந்து ரொம்ப தள்ளியே உட்காரணும். ஒரு நவீன தீண்டாமைங்கிற அளவுக்கு வந்து ஒரு அன்டச்சபிலிட்டி யூஸ் பண்ற அளவுக்கு அந்த ocd அப்படிங்கிறது போகும்.
இந்த டெர்மையும் கூட இப்போ ரீசென்ட்டா சொன்னாங்க. ocd அப்படின்ற பெயர்ல ஒரு நவீன தீண்டாமை அப்படின்றது இப்போ ரீசென்ட்டா வந்து நார்மலைஸ் செய்யப்படுது.
எஸ் எஸ்
எனக்கு ocd இருக்கு. என்னோட பொருள நீ தொடாத. எனக்கு ocd இருக்கு. இத நீ எடுக்காத. அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம முன்னாடி காலத்துல இந்த பாட்டி ஆயாலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து தட்டுல எச்சிப்படும். இப்படி இப்படி பண்ணு, அண்ணாக்க குடி, இது பண்ணு, அது பண்ணும்பாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப அதுவும் இந்த ஓசிடியும் எப்படி வேறுபடுது? எந்த எந்த லெவல்ல வேறுபடும் அது?
எஸ். இதை பின்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அண்ணாந்து குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க பாருங்க. இதுக்கு பின்னாடி சயின்டிஃபிக்கல் ரீசனும் ஒன்று இருக்குது. நீங்கள் எச்சி வச்சு குடிச்சிங்கன்னா அதை வந்து இன்னொருத்தர் குடிக்க முடியாது.
குடிக்க முடியாது.
ஸோ லாஜிக்கலாக அதை அசெப்ட் பண்ணுற மாதிரி இருக்கு பாருங்க.
ம், ம்.
இந்த மாதிரி லாஜிக்கலாக அசெப்ட் பண்ண முடியாத எல்லா விதமான விஷயங்களுமே ஓசிடிக்குள்ளே வந்து அடங்கும்.
Okay, okay.
இந்த ஓசிடியில் என்ன ஒரு பிரச்சனைனா, சில பேருக்கு இயல்பாகவே ocd இருக்கும். இந்த அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டருங்கிறது ஆன்சைட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ட்ரேட்.
ம், ம்.
இது மட்டும் தனியாக ஒரு டிசார்டர் ஆகாது, இருக்காது.
ஓ! Okay, okay.
இது ஆன்சைட்டிலேருந்து தான் வரக்கூடியது. ஆன்சைட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும் தான் அவங்களால செக்யூராக ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதுதான் வந்து ஓசிடியில் நார்மலாக இருக்கக்கூடிய ஆட்கள். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கொஞ்சம் இம்பர்ஃபெக்டாக இருந்தால் ரொம்ப வந்து அப்படியே அதில் வந்து ரொம்ப வந்து அவங்க வந்து பயங்கரமாக திணறுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இது ஒரு கேட்டகரி.
ம், ம்.
இது உண்மையிலேயே ocd இருக்கிறவங்க. பட் ocd இருக்குன்னு சொல்லிட்டு டாமினேட்டிங் பிஹேவியரில் இருக்கிற ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க.
ம்.
ஈவன் நீங்கள் நார்சிசிஸ்ட் ஓரியன்டான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ocd இருக்கிற மாதிரி அவங்கள காட்டிக்குவாங்க. அவங்க எனக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்.
ஓ!
ஆனால் அவங்க எதையும் பர்ஃபெக்டாக வச்சிருக்க மாட்டாங்க. அவங்களுக்காக மற்றவங்க எல்லாரும் எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டாக வச்சிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து ஒரு க்ரீன் கலர் பிடிக்கலன்னு வைங்க, நீங்கள் க்ரீன் கலர் வந்து என்னை மீட் பண்ணும்போது நீங்கள் போட்டு வரக்கூடாது.
எனக்கு ஆரஞ்சு கலர் பிடிக்கலன்னா அந்த மாதிரியான ஒரு ஷர்ட்டையோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டிக்கரையோ நீங்கள் வந்து ஒட்டிட்டு வந்தீங்கன்னா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ம் ம் ம். ஓகே.
இது வந்து ocd கிடையாது. இது வந்து ஒரு டாமினேட்டிங் மென்டாலிட்டி. ஸோ பல பேர் தன்னுடைய டாமினேட்டிங் மென்டாலிட்டியை இந்த மாதிரி ஒரு ஒரு டிசார்டர் ஓரியன்டாக சொல்லி அதை வந்து அப்படி காட்டிக்கிட்டு அது மூலமாக அவங்கள வந்து ரொம்ப அப்பாவியாக காட்டிக்க ட்ரை பண்ணுறாங்க.
ஆஹா.
அப்படிப்பட்ட சில ஆட்களும் இந்த OCDயை வந்து தவறாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது.
இந்த ஒரு கொரியன் படத்துல ஒரு ஹீரோ இருப்பான். அவனுக்கு வந்து எப்படின்னா சாப்பிடும்போது ஒரு நூடுல்ஸ் சிந்திருச்சுன்னா கூட அப்செட் ஆயிடும். அது வந்து ஒரு கிளாத் வச்சு அப்படியே தொடப்பான்.
எஸ் எஸ்
அப்புறம் வந்து புக்ஸ் எல்லாம் வந்து ஸ்கேல் வச்சுட்டு அளந்து பார்த்து ஸ்ட்ரெயிட்டா வைப்பாங்க.
ம்
அந்த சீரீஸ்ல வந்து அவனுக்கு ocd ஹீரோக்கு இருக்கு அப்படின்னு அதுதான் காட்டுவாங்க.
எஸ்
உண்மையிலே ocd இருக்கவங்க இந்த மாதிரி வந்து இப்படிதான் இருக்கணும், இதெல்லாம் இப்படிதான் தொடச்சிக்கிட்டே இருப்பாங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்களா எப்படி?
தாராளமாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வெளியில் இருக்கிற விஷயங்களை ஒரு கோப்பிங் மெக்கானிசமாக பயன்படுத்துவாங்க. அவங்க மனசுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா பல விதமான அழியாத காயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய விதமான அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸ் நிறைய இருக்கும். அதெல்லாம் அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் எங்கே போய் அவங்க போக்கிவாங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ள நான் இம்பர்ஃபெக்டாக இருக்கேன், நான் பர்ஃபெக்டாக இல்லை, ஒரு நார்மல் பர்சனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பர்ஃபெக்டான ஆள் நான் இல்லை, நார்மல் பர்சனுக்கு நடக்க வேண்டிய அக்செப்டன்ஸு எல்லா விதமான விஷயமும் எனக்கு நடக்கலை, எனக்கு நிறைய விதமான ரிஜெக்ஷன்கள் நடந்திருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ஃபார் அன் எக்ஸாம்பிள், மேக்ஸிமம் இந்த OCDயில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நிறைய ஃபியர் ஆஃப் அபாண்டன் இருக்கும். கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. மேக்ஸிமம் ஆர்ஃபனாக இருக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. மேக்ஸிமம் அம்மா அப்பா அவனுடைய மிகப்பெரிய பாசத்தை வாங்காத ஒரு ஆளாகவும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்குலாம் ஒரு கோப்பிங் மெக்கானிசமாக வெளியில் எனக்குள்ள இல்லாத ஒரு எனக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்கை தொடச்சிக்கிற மாதிரி வெளியில வந்து நான் பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு பிஹேவியராக ஒரு கோப்பிங் மெக்கானிசமாக அன்கான்சியஸாகவே அவங்க மாறிடுச்சு.
ம் ம் ம். ஓகே.
அவங்களே நினைச்சாலும் அதை அவங்களால மாற்றிக்க முடியாது. அன்லெஸ் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எமோஷன்ஸ் எல்லாம் சரி அதை ரிசால்வ் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதை மாற்றிக்க முடியும். இல்லைன்னா வெளியில் அவங்க எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் அவங்க இப்படி தான் அவங்க இருப்பாங்க. அது அவங்களோட இயல்பாயிடுச்சு.
இந்த டேர்ம் ரொம்ப எனக்கு டிஃப்ரெண்டா இருக்கு. நான் உள்ளுக்குள்ள இம்பெர்ஃபெக்டா இருக்கேன், அதனால எனக்கு வெளியில இருக்கிறது எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணுவாங்களா சார் ocd இருக்கவங்க ஃபுல்லா?
எஸ். ஃபார் அன் எக்ஸாம்பிள், போர் தொழில்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்தீங்கன்னா அவன் தெரியும். அதில் ஒரு சைக்கோ கொலைகாரன் இருப்பான்.
ஆ.
அவனுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அவங்களோட ஒய்ஃபை வந்து அவனால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ ஒய்ஃப் மாதிரியே வந்து அந்த ஸ்மைலில் வந்து அந்த சிரிச்சா குழி விழுகக்கூடிய பொண்ணுகளை எல்லாத்தையும் கடத்தி கொள்றதை வந்து ஒரு டெக்னிக்காக எடுத்து வந்து பண்ணுவான்.
ம் ம்.
ஸோ எந்த ஒரு விஷயத்தை என்னால் பண்ண முடியலையோ அதுக்கு ஒரு கோப்பிங்கை வந்து வேற ஒரு விஷயத்துல அதில் வந்து நான் பண்ணி அது மூலமாக என்னுடைய ஆசையை நான் தீர்த்துக்கிறேன்.
வேற ஒண்ணு பண்றது. ஓகே ஓகே.
இதே மாதிரியான விஷயங்கள் தான். என்ன எனக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியல, என்னால் வந்து என்னை சரி பண்ணிக்க முடியல, அப்போ நான் என்ன பண்ணுறேன், வேற விஷயங்கள் மூலமாக அதை வச்சு பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் நான் எனக்கு என்னை நம்ப வைக்கிறதுக்காக அந்த மாதிரி சில விஷயங்களை அன்கான்சியஸாக நான் செஞ்சுக்கிறேன்.
ம்.
That's matter.
ஒரு டாக் ஷோல ஒருத்தர் சொன்னாரு, என் ஒய்ஃப் வந்து சமைக்கும் பொழுது கடுகு செதறி அந்த கேஸ் ஸ்டவ் மேல விழுந்துருச்சுன்னா கூட அவங்க தாங்கிக்க மாட்டேன்றாங்க. அது அப்போ வேக வேகமா தொடச்சிட்டு இருக்காங்க. நைட்டு 12 மணி 1 மணி ஆச்சு, சரி தூங்குவோம்னு கூட இல்லாம அப்போ உட்காந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு தான் வந்து படுக்கிறேன்றாங்க.
இதெல்லாம் வந்து நார்மல் லைஃப்ல ஒரு ஃபேமிலி லைஃப்ல ஒரு டிஸ்டர்பன்ஸ் கிரியேட் பண்ணுது. ஸோ இதை வந்து எப்படி சரி பண்றது இவங்க?
இது மிகப்பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் ஏற்படுத்தும். சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால கையை வேர்க்கிறத அவங்களால வந்து டாலரேட் பண்ணிக்க முடியாது.
ஓகே.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கையை கழுவிட்டே இருப்பாங்க, காலை கழுவிட்டே இருப்பாங்க. எப்பயுமே கையும் காலும் வந்து வெட்டா இருந்தால் மட்டும்தான். சில பேர் ஃபேஸ் அதிகமாக கழுவிட்டே இருப்பாங்க. எப்பயுமே அது வெட்டா இருந்தால் மட்டும்தான் அது பியூரா இருக்குன்னு அர்த்தம். இப்போ வெளியில போயிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களால வந்து டாலரேட் பண்ணிக்கவே முடியாது. இந்த சூசியெல்லாம் அவங்களுடைய முகத்தில் பட்டுச்சுன்னா அவங்களால டாலரேட் பண்ணிக்கவே முடியாது. இப்படிப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒருவேளை அந்த ocd பேஷண்ட் வந்து டிஃபென்சிவாக இல்லாமல் இருக்கிறாங்கன்னா, எனக்கு அப்பெல்லாம் கிடையாது, இப்படிதான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு டிஃபென்சிவாக இருந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதே டிஃபென்சிவாக இல்லாமல் இதை நான் திருத்திக்கணும்னு நினைக்கிறேன், இதுலேருந்து நான் வெளில வரணும்னு நினைக்கிறேன், இது ஒரு பிரச்சனை தான் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இதுலேருந்து நான் வெளில வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லாங் டைம் கவுன்சிலிங் மூலமாக we can make him out.
ம் ம் ம். Okay okay. So இது வந்து அவங்க முதல்ல ரியலைஸ் பண்ணணும், இது Problem அப்படின்றத ரியலைஸ் பண்ணணும்.
Exact. Yes
இப்போ நார்மலா கேட்பாங்களா, வீடு கிளீனா இருந்தா ஓகே தான், அதுக்காக அதை எப்படி நம்ம ப்ராப்ளமா எடுத்துக்க முடியும்? நார்மலா எல்லாருக்கும் வீடு சுத்தமா வச்சுக்கணும்னு தானே ஆசை இருக்கும். அது எப்படி இந்த ocd ப்ராப்ளம் அப்படின்றதுக்குள்ள அது எப்போ போகும்?
yes, how you are giving a preference அப்படிங்கிற ரொம்ப முக்கியம். ஃபார் அன் எக்ஸாம்பிள் மார்னிங், இப்போ நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிளே பார்க்கலாமே. மார்னிங் வந்து குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி ஆகணும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ரிஃபரன்ஸ். அதுக்கு அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தே ஆகணும். பட் அதை செய்யாமல் இப்படி கொட்டிருச்சுங்கிறதுக்காக அதை உட்காந்து அவங்க க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ எதுக்கு இவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க?
ம் ம்.
இதுதான் ocd நம்ம சொல்கிறது. ஸோ லாஜிக்கலாக எல்லாரும் எந்தெந்த விஷயங்கள் இம்பார்ட்டனோ, எது எமர்ஜென்சியோ, எது அர்ஜென்ட்டோ அதுக்கு தான் நம்ம வந்து எல்லாரும் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். பட் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தன்னோட எமோஷன்ஸுக்கு தான் எப்பயுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுலேருந்து அவங்களால வெளியில் வர முடியாது. அது வந்து ஒரு பெரிய கூண்டு மாதிரி அதுக்குள்ள அவங்க மாட்டிக்கிறாங்க. அதனால தான் அதை நம்ம வந்து ஓசிடின்னு சொல்கிறோம். இது க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ocd இல்லை, க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது தான் ocd.
Okay okay okay. So இப்போ இந்த ocd அப்படின்றது எல்லா டைமுமே இருக்குமா, இல்லை ஏதாவது இப்போ பிஎம்எஸ் மாதிரி இப்போ எனக்கு தோணும் பீரியட்ஸ் வரப்போகுது அப்படின்னா வேக வேகமாக ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், அப்போ ஓகே ஏதோ நடக்க போகுது அப்படின்றது நமக்கு தோணும். இப்போ இந்த மாதிரி ஒரு அந்த டைம்ல மட்டும் சில சில சீசனலா சில நேரங்கள்ல மட்டும் இது இருக்குமா, இல்லை இது எல்லா நேரமுமே அது இருக்குமா?
ஓசிடிலேயே மூணு வகை இருக்குது.
ஓகே.
ஒன்று வந்து கண்டிஷனல் ocd. கண்டிஷனல் ஓசிடினா எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு இன்செக்யூரிட்டி ஏதாவது ஒரு விஷயங்கள்ல கிரியேட் ஆகுதோ. ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் இருக்காங்க, என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார்.
ம் ம்.
அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் வந்து யாராவது ஒருத்தவங்க திட்டாங்கன்னா அவங்களுக்கு ocd வந்துடும்.
ஓகே.
அவங்கள யாராவது திட்டாங்கன்னா அவங்களால வந்து அந்த அடுத்த ஒரு வாரம் வந்து ஃபுல்லாக ஃபுல் ocd அந்த ஒரு மைண்ட் செட்லேயே தான் இருப்பாங்க.
ஆ ஆ.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க. பரவாயில்ல இவனை வேலை செய்ய வைக்கணும்னா அவனை திட்டா போதும் போல அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முடிவு பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு.
ஓகே ஓகே.
ஈவன் அவங்க எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, எல்லாமே பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க எந்த நிலைமைக்கு போவாங்கன்னா தான் சுத்தமாக இருக்கிறத விட ஆப்போசிட்ல இருக்கவங்களும் சுத்தமாக இருக்கணுங்கிற அளவுக்கு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் ம்.
அதுக்கு பேர் கண்டிஷனல் ocd, which means ஏதாவது ஒரு கண்டிஷன் பேசிக்ஸாக ஒரு காரணம் கருதி வர்றது. இன்னொன்று அகேஷனல் ocd. இது ஒரு எபிசோட் பை எபிசோடா, லைக் வருஷத்துக்கு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு பீரியட்ல வந்து வரக்கூடிய ஓசிடின்னு சொல்கிறது. இப்போ வருஷத்துக்கு சில பேருக்கு 3 நாளைக்கு வரும், 3 மாசத்துல வந்து அந்த மாதிரி ஒரு ஓசிடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களை பேஸ் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர்த்துக்குலாம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சில பேர் வந்து இந்த குளிர்காலம்ங்கிறது ஒன்று வந்துருச்சுனாலே ocd அவங்க மாறிடுவாங்க.
ஓ.
அவங்களால வந்து இந்த மழை, இந்த ஈரம், இந்த விஷயங்கள்லாம் அவங்களால தாங்கிக்க முடியாது. அதனால உடனே என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, வெட்டா வந்து எவ்வளோ தூரம் வச்சுக்க முடியுமோ வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அக்ரெசிவாக ட்ரை பண்ணுவாங்க. ஒரு நார்மல் பர்சன் ட்ரை பண்ணுறதை விட இந்த விஷயங்கள்ல பயங்கரமாக செலவழிப்பாங்க, பயங்கரமாக இது பண்ணுவாங்க, தன்னோட வீட்டை வந்து வார்மாக வச்சுக்கணுங்கிறதுக்காக அந்த அளவுக்கு பண்ணுற ஒரு விஷயங்கள். அது அக்கேஷனல் ocd, அதாவது காலம் ஒரு குறிப்பிட்ட காலங்களில் வரக்கூடிய ocd. இன்னொன்று அன்கான்சியஸ் ocd. அன்கான்சியஸ் ஓசிடிங்கிறது தான் வந்து நிரந்தரமாக இருக்கும். அது அவங்களுக்கு எப்பயுமே அந்த ocd அப்படிங்கிறது இருக்கும்.
ஓகே.
அப்படியே வந்து அதை நம்ம கேட்டகரைஸ் பண்ணலாம்.
இப்போ இந்த அன்கான்ஷியஸ் ocd இருக்கவங்களுக்கு நிரந்தரமா இருக்கும் அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு என்ன மாதிரியான சைக்காலஜிக்கல் டிஸ்டர்பன்சஸ்லாம் இருக்கும்?
எஸ், எஸ், அவங்களுக்கு ஆக்சுவலி இந்த ஓசிடிங்கிறது தனியாக வராமல் ஆன்சைட்டியும் சேர்த்து வர்றதுனால சில பேர்த்துக்கு பைப்போலார் ஓரியன்டான பிரச்சனைகள் இருக்கலாம்.
ஓகே.
அதாவது எப்பயுமே வந்து மூடு ஓரியன்டாக வந்து இம்பேலன்ஸாகவே இருப்பாங்க. தான் என்ன பண்ணுறாங்கிறத அவங்களால வந்து சரியாக வந்து அதை கணிக்க முடியாது.
ம் ம்
எந்த விஷயங்களை வந்து நம்ம செய்யறது சரியா தப்பா அப்படிங்கிறது எதுவுமே இது பண்ண முடியாது. ஒரு விஷயத்துக்கு ஃபேவரபுளாக பேசுவாங்க, ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை நினச்சே வந்து அவங்க அழுவாங்க.
ம்
அதாவது அதை நினச்சே வந்து அவங்க அப்போஸ் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நைட்டு முக்கியமாக ocd இருக்கவங்க எல்லாத்துக்கும் இன்சம்னியா பிரச்சனைகள் நிறைய இருக்கும்.
ஓகே.
அதாவது நைட்டு சரியாக தூங்காமல் இருக்கிறது, தூக்கத்துக்கான குறைபாடுங்கிறது மிக பகிரங்கமாக ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம் ம் ம்
அதே மாதிரி மூணாவது ஒரு விஷயங்கிறது அப்சஷன் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு சின்ன விஷயத்த ஃபார் அன் எக்ஸாம்பிள் இந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னா 3 months 4 months கொடுத்தாகணும். ஆனால் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, இதை நான் 1 மந்த்தில் நான் முடிக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ஷார்ட் டைமாக முடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாமோ எல்லாத்தையும் பண்ணி நிறைய சிக்கல்கள்லாம் அவங்க மாட்டிக்குவாங்க.
ம் ம் ம்.
அண்ட் ஃபோர்த் ஒரு விஷயம் ஓரியன்டான விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய விதமான கிராண்டியோஸ் ஓரியன்ட் தாட்ஸ் நிறைய அவங்க செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில ஆட்களுக்கு சில கண்டிஷன்ஸில் வரலாம். நிறைய அவங்க செலவு பண்ணுவாங்க, நிறைய விதமான விஷயங்கள் அப்படியே ரொம்ப இம்பேலன்ஸாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் வந்து பயங்கர கன்ஃபியூஸாக இருப்பாங்க, எதுக்குமே செலவு பண்ண மாட்டாங்க. அடுத்த ஒரு 6 மாதத்துல பயங்கரமாக செலவு பண்ணுவாங்க. இப்படி வந்து இம்பேலன்ஸாக இருக்கக்கூடிய எமோஷன்ஸ் எப்பவுமே இம்பேலன்ஸாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பாக அந்த ocd ஓரியன்ட் வரும். இந்த ocd இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்ங்கிறது நிறையவே வரும்.
இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, ஒய்ஃபுக்கோ இல்லை ஹஸ்பண்டுக்கோ ocd இருக்கு அப்படின்னா, இன்னொரு ஆள் ரொம்ப நார்மலா இருக்காங்க அப்படின்னா, இவங்க கூட அந்த லைஃப்பை லீட் பண்றது அப்படின்றது அது எப்படி ரொம்ப கஷ்டமா இருக்குமா என்ன?
எஸ், ஆப்போசிட்டில் இருக்கும் இவங்களுக்கு என்ன இருக்க பெரிய பிரச்சனைனா இவங்களோட எமோஷன்ஸையே முழுக்க முழுக்க பார்த்துட்டு இருக்கனால இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான எம்பத்தி தான் இருக்கும் அடுத்தவங்க மேலே. அதாவது அடுத்தவங்க முக்கியமாக அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு பாசம் இருக்கா இல்லையா, இல்லை அவங்க என்ன நினைக்கிறாங்க இப்படின்னு தன்னுடைய சுய கப்பிள் அவங்கள வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மேக்ஸிமம் இதுலேயே அவங்க ப்ரீ ஆக்குபைடாக நிறைய நேரம் செலவு பண்ணுறதுனால அவங்கள வந்து அவங்க புரிஞ்சிக்காம போயிடுவாங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். ஸோ ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆவாங்க, அதனால ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகிடுவாங்க. நீ என்ன எப்போ பார்த்தாலும் இதையே பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன எப்போ பார்த்தாலும் இது பண்ணிக்கிட்டே இருக்கிற, ஏன்னா இவங்க சொல்கிற மாதிரி லைஃப் கோல் இவங்களுக்கு இருக்கும் தானே, அதுக்கு அவங்க வரமாட்டாங்கல்ல. ஸோ அந்த ஒரு பிரச்சனைங்கிறது அந்த கப்பலுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது என்றைக்குமே தீர்க்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் தான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக எமர்ஜென்சியாக அதை வந்து நீங்கள் எடுத்து பண்ண வேண்டியது இருக்கும்.
ம்.
இது கூட இருக்கவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குங்கிறது வேற. இப்போ செல்ஃபாவே ஒரு கில்ட் வரும்ல, இதை நான் வந்து இதே இப்போ ஹஸ்பண்ட் சொல்றாங்க, நீ என்ன இதே பண்ணிட்டு இருக்க, தொடச்சிக்கிட்டே இருக்க தவிர என்னை பார்க்க மாட்டேன்றன்னு சொல்றாங்கன்ற பட்சத்துல அந்த ஓசிடில இருக்க பாதிக்கப்பட்ட நபருக்கு ஒரு கில்ட் ஒண்ணு வரும்ல. இப்போ அவங்க அந்த கில்ட்ல இருந்து எப்படி வெளியில வர்றது, நமக்கு ocd தான் இருக்கு அப்படின்றத ரியலைஸ் பண்ணி அவங்க எப்படி ஃபர்ஸ்ட் வெளியில வர முடியும்?
எஸ், என்னதான் வந்து அவங்களுக்கு ocd இருக்குங்கிறத சில பேர் புரிஞ்சுக்கிட்டாலும் கூட, ஈவன் கூட இருக்கவங்களே புரிஞ்சுக்கிட்டாலும் கூட, அவங்களால அந்த கில்ட்டை வந்து கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னா, ஆப்போசிட்ல இருக்கவங்களும் சரி, இந்த சொசைட்டியும் சரி, நீங்கள் சரியாக அவங்களுடைய கடமைகளை, நீங்கள் சரியாக அவங்க ரொட்டீனை செய்யாதப்போ எல்லாரும் உங்களை ஒரு மாதிரி பார்க்க தான் ஆரம்பிப்பாங்க. நீ என்ன சரியாக செய்ய மாட்டேங்கிற, நீ இதை சரியாக செஞ்சிருக்கலாமே, இது ஈஸியான விஷயம் தானேன்னு சொல்லிட்டு இந்த ocd இருக்கக்கூடிய அந்த பேஷண்ட் மேலே பலவிதமான விமர்சனங்களை வைப்பாங்க. விமர்சனம் வைக்கும்போது இவங்க கில்ட் ஆகத்தான் செய்வாங்க. அப்போ எங்கே இதனுடைய சொல்யூஷன் இருக்குன்னா, இவங்க கில்ட் ஆகாமல் இருக்கணும்னா இவங்களுடைய ocd கம்ப்ளைண்ட்டை இவங்க வந்து சரி பண்ண பார்க்கணும். அந்த கண்டிஷனை சரி பண்ணால் மட்டும்தான் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுங்கிறது கொடுக்க முடியும். ஸோ எத்தனை நாள் வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்க நமக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்கன்னு இருக்குல்ல, that's a matter. So அதான் சொல்யூஷன்.
இப்போ ஒரு மூவி ப்ரொமோஷன்ல மஞ்சு வாரியர் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் அதை எடுத்து அவங்களுக்கு வந்து இங்க இருக்க டிஷ்யூ பேப்பர் எடுத்து அங்க அங்க போடணும்னு சொல்லிட்டு அங்க முக்கியமான ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்பொழுது அவங்க கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா அந்த அந்த டிஷ்யூ பேப்பர் மேலதான் இருக்கு. அது அவங்க சீரியஸா ஏதோ பேசிட்டு இருக்காங்க. டக்குன்னு இதை இவங்க எடுத்தோடனே எல்லாருமே அவங்கள பார்த்தோன்னே ocd ocd அப்படி சொல்லிட்டு சிரிச்சுட்டு அவங்க எடுத்து போட்டுட்டாங்க. அப்புறம் அந்த கான்வர்சேஷனை கண்டினியூ பண்ணிட்டாங்க. இதை வந்து ஒரு ரோல் மாடல் மாதிரி எடுத்துட்டு எனக்கு ocd எனக்கு ocd அப்படின்னு ஒரு நிறைய பேர் சொல்லிட்டு கமெண்ட் பண்றதை பார்க்க முடிஞ்சிச்சு. உண்மையிலே ocd அப்படிங்கிறது எவ்வளவு சீரியஸான ஒரு இஷ்யூ. அதை வந்து சாதாரண விஷயங்கள், இப்போ சாப்பாட்டுல முடி கிடக்குன்னா ஒரு சிலர் எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் தூக்கி போடுவாங்க. இதெல்லாம் ஒரு அளவுக்கு ஓகே. ஆனா இப்படி தூக்கி போட்டதுனால எனக்கு ocd இருக்கு தெரியுமான்னு இது ஏதோ ஒரு பட்டம் வாங்கிட்டு சுத்துற மாதிரி ஒரு எனக்கு ocd எனக்கு ஓசிடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட சிவியாரிட்டி ஃபர்ஸ்ட் என்ன?
ஃபர்ஸ்ட் விஷயங்கிறத அதை ஏன் செய்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு ஹைஜீனிக் மெத்தாலஜின்னு ஒன்று இருக்குது. இது ஒரு மித்தலாஜிக்கலான ஒரு விஷயம். என்னன்னா, யார் ஒருத்தவங்க வெள்ளையா இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஹைஜீனிக்காக இருக்காங்கன்னு அர்த்தம். யார் ஒருத்தவங்க வெஜிடேரியன் சாப்பிட்றாங்களோ அவங்களாம் ரொம்ப சுத்தமாக இருக்காங்கன்னு அர்த்தம். யார் ஒருத்தவங்க பர்டிகுலராக இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் உயர்ந்தவங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சோசியல் ஸ்டிக்மா இருக்கு பாருங்க.
ஓகே.
இந்த ஒரு சோசியல் ஸ்டிக்மா மூலமாக வரக்கூடிய ரெகக்னைசேஷனை வேணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி போலியா எனக்கு ocd இருக்குது ocd இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க. ஏன்னா இது மூலமாக அவங்களுக்கு ஒரு ரெகனைசேஷன் கிடைக்குது. எனக்கு ஒரு ocd இருக்குது அப்படின்னு சொன்னா எல்லாரும் அவங்கள எப்படி பார்க்குறாங்கன்னா, அப்பா இவன் ரொம்ப ஹைஜீனிக்காக இருப்பாங்க போல தெரியுது, இவங்க ரொம்ப ரொம்ப வந்து சூப்பராக வந்து ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சொசைட்டியில் தெரியாமல் அந்த ஒரு ரெகனைசேஷன் கிடைக்குது பாருங்க. அதனாலேயே வந்து பல பேர் வந்து ஓசிடின்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். உண்மையிலேயே ocd இருக்கவங்க தனக்கு ocd இருக்கிறத மறைக்க தான் பார்ப்பாங்களே தவிர அவங்க ocd இருக்குங்கிறத பெருமையாக சொல்லிக்க மாட்டாங்க.
ஏன்னா அது மூலமா பலவிதமான கஷ்டங்கள் அவங்க வந்து அனுபவிச்சிருப்பாங்க, ஆல்ரெடி அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஓசிடிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் சுத்தம் பண்ற ஒரு விஷயங்கள் மட்டும் இல்லை, அவங்களுக்குள்ள பலவிதமான எமோஷனல் ஓரியன்டா உணர்வு ரீதியாக நிறைய விதமான சிக்கல்கள் அவங்களுக்குள்ள இருக்கும்.
ஓகே.
அவங்களால ஒரு நார்மல் ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்களால இது பண்ண முடியாது. ஒரு நார்மல் ஃப்ரெண்ட்ஷிப்பை அவங்களால கண்டினியூஸாக பண்ண முடியாது. ஒரு ஒர்க்கை வந்து அவங்க ஸ்பான்டேனியஸாக பண்ண முடியாது.
ம்
ஒரு விஷயத்தை வந்து அப்சர்வ் பண்ணி, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அதை அப்சர்வ் பண்ணி அதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத அவங்களால சொல்ல முடியாது. இந்த மாதிரி பல விதமான சிக்கல்கள் இருக்குது. பட் இது ஒரு கண்டிஷன் ஓரியன்ட் தான். இப்போ மஞ்சு வாரியருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ocd, அதாவது கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ocd அப்படிங்கிறது இருக்கலாம். சில பேர்த்துக்குலாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம் ம்
அவங்க அந்த அந்த விஷயங்கள்லேயே தான் ப்ரீஆக்குபைடாக இருப்பாங்க. மஞ்சு வாரியர் அதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டிஸ்கஷனை விட்டுட்டு அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓகே. ஆ ஆ
which means அந்த டிஸ்கஷனில் வரக்கூடிய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை வந்து அவங்க மிஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனாலே ocd இருக்கவங்க தனக்கு ஓசிடின்னு சொல்லிக்கவே மாட்டாங்க. That's a matter.
okay. இதுல இதே மாதிரி இன்னொரு ஒரு மூவி ப்ரொமோஷன் நினைக்கிறேன். அப்போ வந்து எஸ்ஜே சூர்யாவுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கு போல. அதை வந்து விஷால் அவங்க டீம் அந்த மார்க் ஆண்டனி ப்ரொமோஷன் நினைக்கிறேன். அப்போ சொல்றாங்க, அவருக்கு இந்த கப்பை வந்து இப்படி வச்சாதான் பிடிக்கும், ஆனா நாங்க எல்லாரும் வேணும்னே அதை வந்து மாத்தி மாத்தி வச்சிருவோம்.
ம் ம். ஆ
அவர் வந்து யார் இந்த கப்பை இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்துவாரு, நாங்க அதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருப்போம் அப்படின்னு.
ஆ
இது எல்லாருமே எல்லா ocd இருக்கவங்களையுமே கிண்டல் பண்ணி பண்ணுவோம். இப்போ முடி கிடக்கிறது பிடிக்காதுன்னா வேணும்னே முடியை போட்டுட்டு இரிட்டேட் பண்ணி பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணுவாங்கல்ல. இது ஆக்சுவலா is it a good habit?
No,
நாங்க தப்பு தானே அது?
ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு விஷயம். ஏன்னு சொல்கிறேன்னா, இது ஓசிடிங்கிறது ஒரு டிசார்டர். அப்போ டிசார்டரில் இருக்கிற ஒரு பேஷண்ட்டை வந்து நம்ம எப்படி நடத்தணும்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அவங்க கிட்ட நம்ம நிறைய அசெப்டன்ஸை வந்து வாங்கிக்கணும் தானே. அசெப்டன்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் தானே.
ம் ம் ம்
அதை விட்டுட்டு அதை வச்சு நம்ம ப்ளே பண்ணுறோம்னு வைங்களேன், நமக்கு அது வந்து வெளியில பார்க்கும்போது அது கொஞ்சம் ஜாலியாக இருக்கு, ஃபன்னாக இருக்க மாதிரி தெரியும்.
ஃபன்னா இருக்கும். ஆ.
பட் அவங்க உள்ள போய் எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னா, தன்னோட இயலாமையை நினச்சி நிறைய ஃபீல் பண்ணுவாங்க. இனிமேல் என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா, அவங்களுக்கு இந்த ஓசிடியோட சேர்ந்து சோசியல் ஆன்சைட்டியும் வர ஆரம்பிச்சிடும். சொசைட்டியில் பல விஷயங்களை அவங்க மறைக்க ஆரம்பிப்பாங்க. ரிலேட்டிவ்ஸ் யாரையும் பக்கத்தில், ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாக யாரையும் பக்கத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க. பல நேரங்களில் ocd இருக்கவங்க இந்த மாதிரி நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ண பண்ண அவங்ககிட்ட இருந்து விலகிட்டே போவாங்க.
ஓகே.
அது ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு ஃபியூச்சரில் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். So acceptance is very important.
ம். இல்ல, ஒரு பெரிய ஸ்டார் தான் அவங்க. நீங்க சொல்லும்பொழுது நான் இப்ப யோசிக்கிறேன். ஒரு இப்போ திரும்ப சொல்றதுக்கு யோசிப்பாங்கல்ல, எனக்கு ocd இருக்கு அப்படின்றத உன்னை நம்பி நான் சொல்லவே மாட்டேன். உன்னை நம்பி நான் சொன்னேன், நீ அதை வந்து எனக்கு என்னை வச்சு ஃபன் பண்றன்ற இடத்துக்கு போகும்போது ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கும்ல.
Yes yes.
Okay.
பல பேர் வந்து அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கணும் இனிமேல். அது வந்து விளையாடக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, அது ஒரு டிசார்டர் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே. நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி அதை வச்சு ஃபன் பண்ணாம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம்னா மேபி இன்னும் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா அவங்களும் இருப்பாங்க, நம்மளும் இருப்போம்னு நினைக்கிறேன்.
Yes yes.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you ma'am, thank you.